சீதா வேலை செய்யற ஹாஸ்பிட்டல் மேனேஜர் அவள்கிட்ட வந்து அஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்துட்டு பேங்க்ல டெபாசிட் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் அந்த பணத்தை திருடிட்டு போன கும்பல்ட்டு இருந்து கடவுள் மாதிரி வந்து முத்து வந்து மீட்டு கொடுத்து சீதாவோட வேலையை வந்து காப்பாத்திடுறான். ஆனால் பணத்தை எடுத்தது யாரு அப்படின்ற உண்மையை வந்து முத்து இவ்வளோ நாளாக சொல்லவே இல்லை. இந்த நிலையில தான் இன்னைக்கு எபிசோட்ல சீதாட்ட எகெயின் அஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்து பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ண மேனேஜர் வந்து சொல்றாரு. ஒரு தடவை பட்டதே போதும் அப்படின்னு சீதா என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, சார் ஒன்ஸ் ப்ராப்ளம் வந்துடுச்சு அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்றா. மேனேஜர் வந்து வற்புறுத்துறாங்க. வேற வழி இல்லாம சீதாவும் செக்யூரிட்டியோட ஹெல்ப்ல வந்து ஆட்டோவில் ஏறி போயிடுறாங்க. அப்போ ஆட்டோ டிரைவர்ட்ட வழியில எங்கேயுமே நிறுத்த வேணாம், டேரக்டா பேங்க்குக்கு போகணும் அப்படின்னு ஆட்டோ டிரைவர்ட்ட சீதா வந்து சொல்றான். ஆனா விதி வேற மாதிரி வந்து பிளான் பண்ணுது. போற வழியில சீதாவோட மாமா முத்துவை வந்து பார்த்தா ஆட்டோ டிரைவர் ஆட்டோவை நிறுத்திட்டு ஒரு நிமிஷத்துல பேசிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. சீதா வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க. ஸோ ரொம்ப நேரம் ஆகியுமே அவர் வராதனால சீதா அவங்களை வந்து தேடி போறா. அங்க போய் பார்த்தா சீதா வந்து ஷாக் ஆகுறாங்க. டிரைவர் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அந்த டைம்ல நான் தான் வந்து பணத்தை எடுத்தேன், ஆனா உன்னை சிக்க வைக்காத மாதிரி அந்த பணத்தை போலீஸ் கிட்ட கொடுத்தது உங்க மாமா முத்து தான் அப்படின்ற உண்மையை சீதா வந்து சொல்லிடுறான். ஸோ இந்த உண்மை தெரிஞ்சதுமே சீதாவோட ஃபேஸ் வந்து அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆகுது. அவளோட கண்ணில் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத சர்ப்ரைசிங்காக வந்து இருக்கு. எனக்காக முத்து மாமா இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சீதா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஸோ அங்கேயே முத்து வந்து மன்னிப்பு கேட்கறாங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது சீதா வந்த உடனே மீனா வந்து கட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்கறாங்க. முத்து மாமானால தான் எனக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற உண்மையை வந்து சீதா வந்து சொல்றா. இனி யார் சண்டை போட்டாலும் நான் உங்க கூட பேசாம இருக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு மீனாட்ட சீதா சொல்றா. அந்த சிஸ்டர் சென்டிமெண்ட் சீன் செம்மையா இருந்துச்சு.
டீட்டெயில் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.